அம்மை காமாட்சியே, கருணாகடாட்சியே, அரிய மதுரையாளும் மீனாட்சியே, நம்பும் அடியார்கள் கண்டாரும் காட்சியே, நாகை அதனில் வாழும் நீலாயதாட்சியே, சம்பு மோகித்திடும் காசி விசாலாட்சியே, சாலத் திகழும் ஆரூர் கமலாட்சியே, அடியாரை கரையேற்றும் அகிலாண்ட நாயகியே, கும்பிட்டு உனது அடி குறுகிப் பணிந்தோம் தேவியே எழுந்தருள்வாயே. பத்து விரல் மோதிரம் எத்தனை பிரகாசமது, பாடகம் தண்டை கொலுசும் பச்சை வைடூரியம் இச்சையாய் இழைத்திட்ட பாதச் சிலம்பின் ஒளியும் முத்து மூக்குத்தியும் இரத்தின பதக்கமும் மோகன மாலை அழகும் முழுதும் வைடூரியம் புஷ்பராகத்தால் முடிந்திட்ட தாலி அழகும் சுத்தமாயிருக்கின்ற காதினி கம்மலும் செங்கையற் பொன்கங்கணம் ஜெகமெல்லாம் விலை பெற்ற முகமெல்லாம் பொலிவுற்ற சிறு காது கொப்பின் அழகும் அத்திவரதன் தங்கை sakthi சிவரூபத்தை அடியனால் சொல்ல திறமோ? அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே, அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக vilakku kadai rajalakshmi மேம் ரொம்ப பரிச்சயமான முகம் நம்ம எல்லோருக்குமே. நம்ம எல்லா பதிவுகள்லயும் அவங்கள பத்தி பார்த்திருக்கோம், எல்லா இடத்துலயும் பார்த்திருக்கோம். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிரம்மாண்டமாக அவங்களுடைய காஞ்சிபுரம் கிளையில ஒரு அழகான ஒரு விருந்தினரை கூப்பிட்டு இன்னைக்கு இந்த ஒரு சுபமான ஒரு நிகழ்ச்சி ஆரம்பிச்சிருக்கு. அவங்க யாருன்னு பாத்துடலாம். இவங்க தான் வந்து பத்மஸ்ரீ கலைமாமணி முனைவர் நர்த்தகி நட்ராஜ் அவர்கள், தமிழ்நாடு அரசு மாநில திட்டக்குழு உறுப்பினர் அவர்கள். மேம் வணக்கம்.
வணக்கம்.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் எங்க திருவருள் டிவியில ராஜலட்சுமி மேமுடைய அந்த ஒரு அழகான ஒரு அழைப்பினால இன்னைக்கு உங்களை சந்திக்கிறதுக்கும் நேர்கள் எல்லோருக்குமே வந்து உங்களை பத்தி ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரியும். நீங்க வந்து ஒரு பரிச்சயமான முகம், நடனத்துக்காக வந்து உங்களுடைய லைஃபையே நீங்க கொடுத்துருக்கீங்க, நடனத்து முழு மூச்சா வச்சு. இன்னைக்கு உங்களுடைய பயணம் எப்படி இருந்தது, இன்னைக்கு இந்த ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆரம்பத்துக்கு நீங்க ஒரு துவக்கமா இருந்திருக்கீங்க, இதை பத்தி நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
நிச்சயமா திருவருள் தொலைக்காட்சின்னு சொல்லிட்டீங்க. திருவருள் கூட்டி வைக்காம எதுவுமே நடத்த முடியாது. திருவருள் தான் வந்து இந்த vinayagar chathurthi கண்காட்சியை இந்த ஆர்எல் கைவினை கண்காட்சியகத்துல நம்ம எல்லாரும் பார்க்கிற மாதிரி, ராஜலட்சுமியோட அன்பால பார்க்கிற மாதிரி எல்லாமே அந்த திருவருள் தான் கூட்டி வச்சிருக்கு.
நிச்சயமாக கண்டிப்பாக
அதுல மிகச் சிறப்பா என்னோட அன்பு தோழி திருநங்கை sakthi பாஸ்கரும் கூட இருக்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு எந்த தொலைக்காட்சியிலும் என் கூட அவங்க இருந்ததில்லை.
எங்களுடைய பாக்கியம்.
அது கூட திருவருள் வந்து இந்த ராஜலட்சுமி கலைக்கூடத்துல தான் நடந்திருக்கு, விளக்கு கடையில தான் நடந்திருக்குன்னு நான் நம்புறேன்.
வணக்கம் மேம்.
அது காஞ்சிபுரம் vilakku kadai, அதை பெருமையா சொல்லணும் எனக்கு.
கண்டிப்பாக
ஏன்னா காஞ்சிபுரமே வந்து ஒரு விளக்கின் வடிவம் போல உள்ள ஒரு நகரம் தான் அது.
நிச்சயம்
அதுலேயும் வந்து vinayagar chathurthi அப்படிங்கிறது வந்து நமக்கு முழு முதற் கடவுள் அப்படின்னு நம்ம நம்பக்கூடியது. கடவுள்னு பார்த்தா கடவுள், கொழுக்கட்டைன்னு பார்த்தா கொழுக்கட்டை. எதுக்கு கொழுக்கட்டை தெரியுமா? கொழுக்கட்டையில உள்ள அந்த பூரணம் இருக்கும், அல்லது கொழுக்கட்டைக்குள்ள இனிப்பு இருக்கும். நம்ம பிடிக்கிற மாதிரியெல்லாம் அது வரும். விநாயகரும் அப்படிதான், எதுவுமே தேட மாட்டார். அரச மரத்தடியில வச்சாலும் உட்காந்துக்குவாரு, ஆத்தங்கரையில வச்சாலும் உட்காந்து கொள்ளுவாரு, கோவில்ல வச்சு கும்பிட்டாலும் முன்னாடி எனக்கான ஒரு இடம் போதும்பா, நீங்க போய் எல்லாரையும் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லுவாரு.
பாருங்க.
எதுவுமே முடியலையா, ஒரு ஏழை வந்து ஒரு பச்சை இலையில, அது வாழை இலை தான் இருக்கணுங்கிறதுல, எந்த ஒரு இலையிலையும் ஒரு கொஞ்சம் மஞ்சள்லையோ அல்லது ஒரு பசுமாட்டின் ஒரு சாணத்துல பிடிச்சு வைத்தாலும் கூட நான் அங்க வந்துடுவேன்னு எளிமையானவர். அந்த எளிமைங்கிறது விநாயகர் சதுர்த்திங்கிறது நாமும் இறைவனை போல் எளிமையாக இருக்க வேண்டும், இறைவனை எளிமையான மனத்துடன் அணுக வேண்டும் என்பதற்கான ஒரு குறியீடு தான் vinayagar chathurthi. இன்னைக்கு அந்த விநாயகர் சதுர்த்திக்கான கண்காட்சியில நம்ம எல்லாரும் இங்க கூடியிருக்கிறோம்.
நிச்சயமா
எனக்கு அது ரொம்ப பெரிய மகிழ்ச்சி. திருவருளுக்கும் மீண்டும் விளக்கு கடைக்கு தான் என்னோட நன்றியை தெரிவிக்க விரும்புகிறேன்.
கண்டிப்பாக உங்களுடைய இந்த நடன பயணம் இன்னமும் நிறைய தொடரணும். நீங்க நிறைய இடத்துல வந்து இந்தியா மட்டும் இல்ல, ஆல் ஓவர் the Globe நீங்க வந்து நடனம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க. அதே மாதிரி இன்னும் நிறைய பேர் உங்ககிட்ட நடனம் கத்துக்கிட்டு நடனம் அப்படிங்கிற அந்த ஒரு பயணத்தை எல்லாருமே தொடரணும் அப்படிங்கறதான் எங்களுடைய ஆசையும்.
நிச்சயமா.
அருமையான ஒரு பேட்டி கொடுத்ததுக்கு மிக்க நன்றி மேம்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
ராஜலட்சுமி மேம், நீங்க சொல்லுங்க, உங்களாலதான் இன்னைக்கு எங்களுக்கு திருவருள் டிவிக்கு இந்த ஒரு பாக்கியம். இந்த இடத்துல வந்து உங்களுடைய இந்த விளக்கு கடையில இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலா விநாயகரை மட்டுமே கடமுழுக்க ஆவாகனம் பண்ணிருக்கீங்க. பாக்குறவங்களுக்கு வந்து இவ்வளவு விநாயகர் இருக்கா, இவ்வளவு விதமான விநாயகர்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி விநாயகரை மட்டுமே சுத்தி சுத்தி ரசிக்கிற மாதிரியான ஒரு அமைப்புல வச்சிருக்கீங்க இந்த கடையில. இந்த மாதிரி ஒரு எண்ணம் எப்படி உங்களுக்கு வந்தது?
வணக்கம் திருவருள் டிவி நேயர்களுக்கு. நவராத்திரி கொலு எப்படி வந்து பிரசித்தமோ அது மாதிரி எனக்கு தெரிஞ்ச என்னுடைய வாடிக்கையாளர்கள் இந்த வியாபாரம் இந்த பிஸ்னஸ்குள்ள வர விட்டு நிறைய மக்களை க சந்திக்கிறேன். அவங்க சொல்லுவாங்க, எங்க வீட்டுல விநாயகர் கொலுவே வைப்போம் அப்படின்னு சொல்லி விநாயகருக்கு மட்டுமே கொலு வைப்பாங்க.
ம் ம்
ஸோ அதனாலேயே எங்களுக்கு ஒரு ஆர்வம் இப்படி வந்து நிறைய. ஏன்னா விநாயகருக்கு மட்டும் எந்த ஒரு இதுவுமே கிடையாது, ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது. அவர் எதுல வேணாலும் இன்னைக்கு ட்ரெண்டுக்கு ஒரு கம்ப்யூட்டர் முன்னாடி இருக்கிற மாதிரி வருவாரு. இந்த கார்கில் போர் நடந்தப்போ துப்பாக்கி தூக்கிட்டு வந்தாரு. ஸோ நம்மளுடைய வாழக்கூடிய அந்த விஷயங்களுடைய சேர்ந்து வரக்கூடிய எளிமையான கடவுள். ஸோ அவருடைய நிறைய திருவுருவங்களை நம்ம பொம்மைகள்ல பார்த்திருப்போம். இந்த மாதிரி பித்தளை, செம்பு, பஞ்சலோகத்துல ஐம்பொன்ல செய்யப்பட்ட விக்கிரகங்களை கண்காட்சிப்படுத்தணும்னு சொல்லி இது மூணாவது வருஷமா பண்றோம்.
ம்
இன்னைக்கு நீங்க இங்க பாக்குற விநாயகர் குறைஞ்சது ஒரு இருநூத்தம்பது வெரைட்டிக்கு மேலேயே இருக்காரு.
நிச்சயமாக
விளக்குல இருந்து எல்லாத்துலயுமே இருக்காரு. அதுக்கு இன்னைக்கு அம்மா வந்து வர்றேன் அப்படின்னு சொன்னது வந்து நல்ல ஒரு துவக்கமா. எப்போதுமே pillaiyar பட்டியில கொடியேத்தும் போது இதை ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஸோ இன்னைக்கு அதுக்கு மறுநாள் ஆரம்பிச்சிருக்கிறோம்.
கண்டிப்பாக.
இது விநாயகர் சதுர்த்திக்கு மறுநாள் வரைக்கும் நடக்கும், எட்டாம் தேதி வரைக்கும்.
சோ அடுத்த பத்து நாள் வந்து இந்த விநாயகர் கண்காட்சி இங்க இருக்கு.
ஆ
இதுல இன்னொரு ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, விநாயகரை இந்த சின்ன வடிவத்திலேருந்து பிரம்மாண்டமா நம்ம வீட்டுக்குள்ள வைக்கிற அளவுக்கு வந்து இவங்க உருவாக்கி இருக்காங்க. விநாயகர் மட்டும் இல்ல, இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, varahi amman அப்படின்னாலே அந்த இடத்துல கண்ணு மூடி திறக்கும் போது இவங்களுடைய முகம் தான் வந்து எல்லோருக்குமே வந்து தோன்றுது. ஏன்னா வாராகிக்காக அவங்க அந்த அளவுக்கு வந்து ஒரு டெடிகேஷனா அவங்களுக்கான நவராத்திரி ஆகட்டும், இல்ல அவங்களுக்கான சிலைகளை முதல் முதல் இவங்க தான் வந்து வாராகி அம்மனா அவங்கள வந்து இப்படிதான் கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி உருவாக்கி இருக்காங்க. இதை பத்தின உங்களுடைய கருத்து?
எனக்கு இந்த இடத்துல வந்து எனக்கும் வாராகிக்கும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பந்தத்தை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
நிச்சயமாக.
இன்னைக்கு வாராகியை பற்றி வழிபடக்கூடியவர்கள் எத்தனையோ இருந்தாலும், எத்தனையோ கருத்து விமர்சனங்கள் இருந்தாலும் கூட, அந்த வாராகி அப்படிங்கிறவ வந்து எனக்கும் sakthi க்கு தோழியா ராஜராஜ சோழனா வணங்கப்பட்ட பெரிய கோயில்ல இருக்க வாராகி தான் எங்களோட முதல் தோழி.
ஓ
ஏன்னா எங்களுக்கு வாழ்க்கை கொடுத்த எங்களோட ஆசிரியர் தஞ்சாவூர் கிட்டப்பா பிள்ளையோட மாணவிகள் நாங்க. அங்க பெரிய மேல வீதியில தான் வாத்தியாரோட வீடு.
அது முடிச்ச உடனே பயிற்சிக்கு வர்ற இடம் அந்த வாராகிக்கு முன்னே இருந்த திடல் தான். இப்ப நாங்க எப்படி எங்களை உயர்த்தி அழகு பார்க்கறாளோ வாராகி, அது மாதிரி இப்ப அவளையும் எல்லாரும் உயர்த்தி வாராகின்னு உலகமே கொண்டாடக்கூடிய அளவுல நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் வாராகி வழிபாடுங்கிறது சில நேரங்கள்ல இப்படி எடுத்துக்கோங்க.
நிச்சயமாக
ஏன்னா நான் எதையுமே எளிமையா எடுத்துக்கொள்ளக்கூடியவள், அதுதான் எங்களோட வாழ்க்கை வெற்றி. வாராகி அவளை பார்க்கிறப்பே ஒரு மூர்க்கமும் வீரமும் தீரமும் இருக்கா, அதை நீங்க கர்வம்னு நினைச்சுக்கோங்க, வித்யா கர்வம்னு நினைச்சுக்கோங்க, வெற்றியோட கர்வம்னு நினைச்சுக்கோங்க, வாழ்க்கையின் உயர்வின் கர்வம்னு நினைச்சுக்கோங்க. அப்படி கர்வமா இருக்கும் பொழுது கூட ஒரு கட்டுப்பாடுகளும் மன ஒழுக்கமும் நம்மளால கட்டி இழுக்க முடிகிறது அப்படின்னு சொன்னா வாராகின்னு நினைச்சிடாதீங்க. மிக வலிமையான ஒரு விலங்கின் அடையாளம் அது. அந்த விலங்குக்கான தனி குறியீடுகள் இருக்கு.
நிச்சயமா
அதனாலதான் நம்ம எல்லா தெய்வங்களையும் பார்த்தீங்கன்னா விலங்குகள் வந்து வாகனமா இருக்கும், அல்லது விலங்கு ரூபத்திலேயே கூட இறைவன் இருப்பார். அப்ப எல்லா பக்கமும் இறைவன் இருக்கிறாரு, எல்லா மயத்திலையும் இறைவன் இருக்கிறாருங்கிறதோட குறியீடு தான் வாராகி.
நிச்சயம்
நான் என்னோட sakthi தரிசனம்னு மிக புகழ்பெற்ற ஒரு நாட்டிய நிகழ்வுல கடந்த முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக அந்த வாராகியை பத்தி நான் நாட்டியம் முதல்லயே ஆடியிருக்கேன். அப்ப எல்லாம் வாராகியை நான் ஆடுற பொழுது என்ன தெய்வம்னு வந்து எல்லாரும் என்னை கேட்பாங்க.
கண்டிப்பாக.
அந்த sakthi கௌரி மகமாகி ஆகி என் சத்ருவை குத்திரணம் குடலை பிடுங்கி அப்படின்னு வர்றப்பயே அந்த ரசிகர்களுக்கு முழுவதும் வந்து அருள் வந்துரும், அருளாட ஆரம்பிச்சிருவாங்க.
இப்ப நீங்க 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 சொல்லும் பொழுதே எனக்கு அந்த ஒரு
அப்படியே அந்த விளக்கு வெளிச்சம் ரசிகர்கள்ல போனா நான் ஒரு வாராகி இங்க ஆடிக்கிட்டு இருப்பேன், அங்க ஆயிரம் வாராகி எழுந்து நிக்குங்க, மஞ்ச புடவையும் காப்பும் கட்டி.
கண்டிப்பாக நிச்சயம்
அதெல்லாம் வந்து எனக்கு கிடைச்ச பெரும் பாக்கியம். இன்றைக்கும் வாராகியும் உலகம் போற்ற நிக்கிறா, அது பேரன்னை, அவள் எங்களையும் உயர்த்தி வச்சிருக்கா.
நிச்சயமா. ஏன்னா உங்களுடைய நாட்டியத்தின் மூலமா நீங்க நிறைய இடத்துல வந்து பலவிதமான வேடங்கள்ல நீங்க நடனம் ஆடி இருக்கீங்க. வராகி மட்டும் இல்ல, நிறைய அம்மனுடைய பாடல்களுக்கு பண்ணியிருக்கீங்க. நிறைய விதமான அந்த ஒரு நாட்டியத்தை வந்து இப்படிதான் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு ஈஸியா புரியுற மாதிரியும் அதற்கான ஒரு உதாரணம் தான் இப்ப நாங்க கொஞ்ச நேரம் முன்னாடி இந்த விளக்கு கடையினுடைய அழகான ஒரு ஆரம்பத்துல பார்த்தது. மேம் நீங்க சொல்லுங்க, வாராகி வாராகின்னு உங்களுடைய முழு நேரத்தையும் உங்களுடைய எல்லாத்தையுமே வாராகிக்காக கொடுக்குறீங்க. ஏன்னா மேமுடைய முதல் இன்டர்வியூல நான் பார்த்தப்போ மேம் சொல்லுவாங்க, மார்னிங் வந்து அவங்களுக்கு பால் கொடுத்துட்டு பழம் கொடுத்துட்டு அவங்க சாப்பிட்ட அப்புறம் தான் நாங்க அடுத்த விஷயமே பண்ணுவோம். அதே மாதிரி அந்த நவராத்திரிக்கு நாங்க ஒரு எங்களுக்கான ஒரு பதிவு கொடுத்தாங்க, ரொம்ப அருமையா இருந்தது. அந்த பாலாம்பிகை அழகா அவங்க வந்து ட்ரெஸ் பண்றதாகட்டும், அந்த ஒரு வாரம் வந்து சாப்பிடாம கொள்ளாம அந்த இடத்துல நின்னு அதற்கான அடுத்த அலங்காரம் முடிச்சாதான் அங்கிருந்து நகருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு டெடிகேட்டடா பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க சொல்லுங்க மேம்.
அம்பாளுக்கு அலங்காரம் நாங்க பண்றோம் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. நாங்க அலங்காரம் பண்ணல. அவள் அவளுக்கு என்ன ரூபத்துல அன்னைக்கு காட்சி கொடுக்கணுமோ அதை தான் அவ எங்களுக்கு உணர்த்துனா. அதுதான் அங்க அலங்காரமாகவும் நடந்தது.
நிச்சயமா
அதுலயே ரொம்ப நான் ரசிச்ச அலங்காரம்னா நடராஜர் அலங்காரம் தான். ஏன்னா நான் அதை பண்ணவே சொல்லலை, ஐயர் பண்ணாரு அப்படின்னா கூட அவருடைய எண்ணத்துக்காக நான் பண்ண சொன்னது. இன்னொரு விஷயம் என்னன்னா, இது பண்ணதுக்கு அப்புறம் இதை பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு நிறைய பேர் நிறைய கொஸ்டின் கேட்டாங்க. அப்போ எனக்கு வந்து என்னுடைய, நான் இன்னைக்கு கூட உங்களுக்கு அந்த பதிவை காட்ட முடியும், இன்ஸ்டாகிராம்ல வந்த ஒரு மெசேஜ், ஒரு ரூபத்துல தான் அம்பாளுக்கு நாமம் கிடையாது, ஒரு நாமம்ன்றது ஆயிரத்தி எட்டு நாமாவளி எதுக்கு வந்தது? அதுக்கப்புறம் ஆஹ் லலிதா சகஸ்ர நாமத்துல முன்னூத்தி அறுபத்தி ஏழாவது ஸ்லோகத்துல நடேஸ்வரியே நமகன்னு வருது. சிதம்பரத்துல நடராஜரா இருக்கிறவளும் நீதான் அப்படின்னு சக்திய கொண்டாடுறதா சொல்றாங்க. ஸோ அப்படி அம்பாள் வந்து நான் ரொம்ப ரசிச்ச ஒரு உருவம்னா அதுதான். ஆனா நான் அதை நடராஜரா நான் பார்த்தேனா அப்படின்னு எனக்கு தோணலை, நந்தியம்பெருமானா பார்த்தேன். இதை வந்து அதுக்கு முந்தின ஸ்லோகம் அதே தான் வருது, நந்தியம்பெருமானாவும் இருக்கிறது நீதான்னு வருது. ஸோ அப்படி அம்பாள் எல்லா ரூபத்திலையும் இந்து மதத்தோட ஒரு எளிமையான விஷயம் என்ன அப்படின்னா, ஏன் இந்து மதம் எந்த கட்டுக்குள்ளேயும் வரலை அப்படின்னா, எந்த உருவத்துல வேணாலும் கடவுளை பார்க்கலாம். ஒரு செங்கல் எடுத்து வச்சு அதுக்கு சந்தனம் குங்குமம் வச்சு பூசுனா கூட அதுலேயும் சுவாமி வருவார். நாங்க அதை தான் இங்க எல்லாத்தையுமே சொல்லுவோம், நீங்க அம்பாள் விக்கிரகம்லாம் வாங்கி வச்சு கூட கும்பிட வேண்டாம், ஒரு மண் விளக்கு கூட ஏத்துங்க, அம்பாள் அங்க வந்துருவா. வாராகியை பொறுத்த மட்டும் நினைச்ச உடனே வருவா. இது வந்து நாங்க ஒவ்வொருத்தருக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கிறது ஒவ்வொரு நாளும் உங்க உணர்ந்தது. அங்க அந்த பத்து நாளும் நாங்க ஏதோ அதிசய உலகத்துல வேற எங்கேயோ இருந்த மாதிரி ஒரு உணர்வை கொடுத்த ஒரு நேரம்மா. அது ஒரு ரொம்ப சந்தோஷமான நிகழ்வு.
அந்த பொண்ணு.
ஸோ கண்டிப்பா மேம், இன்னைக்கு இந்த ஒரு அழகான ஒரு நாள்ல திருவருள் டிவிக்காக உங்களுடைய அந்த சிறிய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு இன்னைக்கு இந்த விளக்கு கடையுடைய அழகான பிரம்மாண்டமான இந்த ஒரு துவக்கத்துக்கு நீங்க ஒரு துவக்கமா இருந்திருக்கீங்க. நேர்கள் அனைவருக்கும் அனைவர் சார்பிலும் திருவருள் டிவி சார்பிலும் நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி. இன்னைக்கு இந்த விளக்கு கடையுடைய இந்த vinayagar chathurthi அடுத்த பத்து நாள் பிரம்மாண்டமா இங்க வந்து ஒரு கண்காட்சியை அமைச்சிருக்காங்க நம்மளுடைய vilakku kadai rajalakshmi அம்மா அவர்கள். விநாயகர் வந்து இவ்வளவு விதமான விநாயகர்கள் இருக்க முடியுமான்னு ஸோ இந்த கண்காட்சியை நீங்க பார்த்திருக்கீங்க, அதை பத்தி நீங்க சொல்லணும்.
ரொம்ப பிரமிக்க விதமாக தான் இங்கே இருக்குது. இந்த கடையில் வந்து தான் இவ்வளோ விநாயகர் இருக்கா அப்படின்றது எங்களுக்கே தெரியுது. ரொம்ப அழகாக அமைச்சிருக்காங்க. மேம் வந்து விநாயகர் மட்டும் இல்லாத இந்த கடையில் இருக்கிற எல்லா சிலைகளும் ஒரு ஒரு விசேஷத்தக்கதாகவே இருக்கும். இங்கே வந்து நாங்கள் வந்து ஸ்பெஷலாக எனக்கு பிடிச்சது என்னென்னா வராகி அம்மா தான். வாராகி அம்மா வந்து நாங்கள் வந்து வேண்டி இந்த ஊருக்கு வர வச்சதாக நான் நினைப்பேன் எப்போவுமே. யாகம் நடக்கும் போது நான் வந்திருக்கேன் இங்கே இந்த கடைக்கு. அதுக்கு முன்னாடியே நாங்கள் வந்து வெளில எங்கேயும் போக முடியாது, இந்த கடை எங்கள் ஊருக்கு வரணும்னு சொல்லிட்டு மெய்யுருகி வேண்டி வந்த கடைன்னு சொல்லிட்டு அம்மாவே அப்பப்போ சொல்லுவாங்க. அதனால எங்களுக்கு இங்கே ரொம்ப ஸ்பெஷல்னு பார்த்தா வாராகி, எங்கள் ஏகாம்பரநாதரும் கூட சேர்ந்து. ஏன்னா இந்த இங்கே இருக்கிற ஏகாம்பரநாதர் வந்து நம்ம கோவிலில் மட்டும் தான் பார்க்க முடியும். வேறு எங்கேயுமே இந்த மாதிரி சிலை கிடையாது, பார்க்க முடியாது. அதனால் இங்கே இருக்கிற ஸ்பெஷல் ரொம்பன்னு பார்த்தோன்னா ஏகாம்பரநாதரும் அம்மா காமாட்சி அம்மாவும் கட்டி பிடிச்சிட்டு இருக்க சிலை வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும். சதுர்த்திக்குள்ளே ஏதாவது ஒரு விநாயகரை தூக்கிட்டு போகலான் இருக்கோம். நானும் இது வரைக்கும் வீட்டில் சிலை வச்சதில்லை. சரி இங்கேருந்து தான் வாங்கிட்டு போகணும்னு சொல்லிட்டு இங்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஒரு டிவைன் ஃபீலிங் கிடைக்குது இதுக்குள்ளே வரும்போது. எல்லா பொருளும் ரொம்ப நுணுக்கமாக இது பண்ணியிருக்காங்க.
ரொம்ப நல்லா இருக்கு. நான் ஏற்கனவே இங்கே போரூருக்கு உங்கள் vilakku kadai பார்த்துட்ருக்கேன். ஆக்சுவலாக அங்கே வர முடியல எங்களால். இன்ஸ்டாகிராம்லலாம் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். பட் இங்கே வந்ததுன்னு தெரிஞ்ச உடனே சரி ஓகே நம்ம வந்து இங்கே கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்கலாம், ரொம்ப நல்லா இருக்கு. விநாயகர் அருமையாக இருக்கார். விநாயகர் எவ்வளோ டிசைன்ஸ் எல்லாம் இருக்காரு. எங்கள் வீட்டில் விநாயகர் சிலையெல்லாம் பெருசெல்லாம் வச்சிருக்கேன், கார்டன் pillaiyar லாம் வச்சிருக்கேன்.
கலெக்ஷன்ஸ் பண்ணிட்டே இருக்கோம்.
இந்த vilakku கடையை வந்து ஓப்பன் பண்ணிக்கிறது என் தங்க சொன்னாங்க போரூர்லேருந்து. போரூரில் அவங்க ரெண்டு விளக்கு வாங்கியிருக்காங்க. என் தம்பி பர்த்டேக்கு அவங்க ப்ரெசென்ட் பண்ணணும்னு வாங்கியிருக்காங்க. அவங்க சொன்னாங்க நீ போய் பார்த்துட்டு வான்னு. அதனால நான் இன்னைக்கு பார்க்கறதுக்கு வந்திருக்கேன். ஏதாவது ஒரு பொருள் வாங்கிட்டு போகலான்னு நினச்சிட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷங்க.
இல்லை விநாயகர் விதவிதமாக இருக்குது, பார்க்க பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது.
இனிய vinayagar chathurthi நல்வாழ்த்துக்கள்.
எங்க அம்மா வந்து இன்ன வரைக்கும் அவங்களுக்கு இருக்கிற கில்ட் என்னன்னா, நான் வந்து தம்பியை ஒழுங்கா வளர்க்கல, உங்க ரெண்டு பேரையும் வளர்த்த அளவுக்கு நான் தம்பியை வளர்க்கல. ஏன்னா அவன் வளர்ந்துட்டு இருந்த டைம் வந்து நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டோம்.